எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 8 வந்து நாம் கேட்டோம். ராஜேந்திரன் வந்து சமாதானப்படுத்தி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க கணக்கு பிள்ளையும் நரேந்திரனும். ராஜேந்திரனும் வர மறுத்தாப்புல. மனைவி வந்து சமாதானம் சொல்லி அனுப்புகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இனி என்ன ஆகுது அப்படிங்கிறத நாம் பாகம் 9 கேட்போம். நன்றி. ராஜேந்திரன், முதலாளி வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு முதலாளி, ராஜேந்திரா என் மேலே எதுவும் வருத்தம் இல்லையே, நான் வரலன்னு எதுவும் கோச்சிட்டியா? நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், அதான் வர முடியல. நீ சம்பளம் சேர்த்து கேட்டப்பவே நான் ஏதாவது பிடி கொடுத்து பேசியிருக்கணும். எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தது தான் காரணம். நீ எதுவும் மனசில் வச்சுக்காத ராஜேந்திரா அப்படின்னு முதலாளி சொன்னார். அதுக்கு ராஜேந்திரன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, அப்போ முதலாளி மீண்டும் பேசினாரு. ராஜேந்திரா, இன்னும் என் மேலே கோவம் போகலையா? நான் தான் சொல்லிட்டனே, நீ சம்பளம் சேர்த்து கேட்கும்போது நான் ஏதாவது பேசியிருக்கணும். ஏதேதோ பல யோசனையில் உன்கிட்ட நான் பேசாமல் இருந்தது இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே, நீ எவ்வளோ கோச்சுக்கிட்ட என் மேலே அப்படின்னு ரொம்பவும் அன்பாக பேசினாரு. அதுக்கு ராஜேந்திர, ஐயையோ முதலாளி, நீங்கள் ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க? தப்பு என் மேலே தானே. சம்பளம் சேர்த்து கேட்குறதுக்கு இடம் பொருள்னு தெரிஞ்சு நான் கேட்டிருக்கணும். நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க முதலாளி, தப்பெல்லாம் என்னதான் யோசிக்காம கேட்டுட்டேன் அப்படின்னு ராஜேந்திரன் சொல்ல, அதுக்கு முதலாளி, பரவாயில்ல பரவாயில்ல விடு, ஏதோ நமக்கு அப்படி நேரம் சரியில்லாமல் போயிடுச்சு போல, இனி சரியாயிடுச்சுல்ல, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு தேட்டர் முதலாளி சொல்லிட்டு இருக்க போன் அடிச்சது. அப்போ முதலாளி சொன்னார், நரேந்திரா உனக்கு தான் போகணும், போய் பேசு போ அப்படின்னு சொன்னார்.
நரேந்திரன், என்ன எனக்கு போனா, எனக்கு யாரு பேசுறாங்க, நான் யாருக்கிட்ட பேசணும், எனக்கு என்ன போனு அப்படின்னு முழிச்சுக்கிட்டு நிக்க. அப்போ கணக்கு புள்ள, நீ போஸ்ட் வரைஞ்சல்ல, போ சர்ப்ரைஸ் உனக்கு, போன்ல பேசுவாங்க சொல்லுவாங்க, நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு முதலாளி பார்த்து சிரிக்க, ராஜேந்திரனும் நரேந்திரனும் அப்படியே திரு திருன்னு முழிச்சு நிக்க. அப்போ நரேந்திரன் போன் எடுத்து பேச, வணக்கங்க, இங்க நரேந்திரன் பேசுறேன், அங்க நீங்க அப்படின்னு போன்ல சொல்ல, அப்போ அந்த போஸ்ட் வரைஞ்ச கதாநாயகி பேசுனாங்க. வணக்கம் தம்பி, நீங்க போஸ்ட் வரைஞ்சீங்கல்ல, அந்த கதாநாயகி தான் பேசுறேன். நீங்க ரொம்ப அற்புதமா அந்த படத்தை வரைஞ்சிருக்கீங்க, என்னை ரொம்ப தத்ரூபமா வரைஞ்சிருக்கிறீங்க. இது வரைக்கும் நாங்கள் கருப்பு வெள்ளையில தான் எங்களை வரைஞ்சிருக்காங்க. நீங்கள் தான் தம்பி முதல் முறையாக கலரில் வரைஞ்சிருக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த புகைப்படத்தை இந்த போஸ்டையெல்லாம் பார்த்து எனக்கு வெளி வெளி மாநிலத்துல இருந்தெல்லாம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. உங்களுடைய தொழில் திறன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாழ்த்துக்கள் தம்பி. நீ இந்த அளவுக்கு வரைகிறதுக்கு உன்னுடைய குரு யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நரேந்திரன், பக்கத்துல தான் இருக்காருங்க, இதோ அவர்கிட்ட தரேன் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திரனை கூப்பிட, ராஜேந்திரனா இங்க வாங்க வாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க அப்படின்னு நரேந்திரன் போனை கொடுக்க, ராஜேந்திரனும் வாங்கி வணக்கம் சொல்ல, அப்போ பேசுனாங்க கதாநாயகி, நீங்க தான் நரேந்திரனுக்கு குருவா? ரொம்ப அற்புதமா என் புகைப்படத்தை அழகா வரைஞ்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க கலை உலகமே ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காங்க என்னைய. அதுக்கு காரணம் உங்க சிஷியன்தான். எங்க மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்ததால உங்க சிஷியனுக்கும் உங்களுக்கும் ஆளுக்கு 50,000 மணி ஆர்டர்ல அனுப்பியிருக்கோம் தேட்டர் முதலாளிக்கிட்ட, வாங்கிக்கங்க, மறுக்கக்கூடாது, இது எங்களுடைய அன்பு பரிசு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறேன்னு வச்சுட்டாங்க போன. சகுந்தலை, அப்பா அப்பா, என்னடா சொல்லு, இன்னும் 2 நாள்ல காலேஜு போகணும், நீங்கள் தான் முதல் நாள் என்னை கூட்டிகிட்டு போகணும், வந்துடுவீங்களாப்பா, இல்லை அன்னைக்கும் சந்தை பிடிக்கணும்னு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை அப்பா, இல்லை இல்லைடா, நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு ஃப்ரீ தான், உன்னை கண்டிப்பாக நான் முதல் நாள் அன்னைக்கு வந்து கூட்டு வந்து விடுறேன் சரியா அப்படின்னு சொல்ல, அப்பா அப்பா என்னடா அதான் வரேன்னு சொல்லிட்டனே, எனக்கு அது மட்டும் பத்தாது, வேற என்ன, எனக்கு ஒரு படம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு. படமா? நம்ம வீட்லேயே நிறையா பெருசாக டிவி இருக்குது, எல்லாம் இருக்குது, பார்க்க வேண்டியதானே? அது இல்லைப்பா, தேட்டரில் போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. பாரா, இன்னும் சின்ன புள்ள மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் இருக்க தான் செய்யுது அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, அதுக்கு சகுந்தலை பாட்டி, ஏய் பேச்ச மழுப்பாதடா, உன் புள்ள எவ்வளோ பிரியமா படம் பார்க்கணுன்னு ஆசையாக கேட்குறா, கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லு, இல்லைன்னா கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லு, எதுக்கு மழுப்புற அப்படின்னு சொன்னாங்க. சகுந்தலை அம்மா, ஏங்க சகுந்தலையே என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் ஆசைப்பட்டு கேட்குறா, அதுக்கு எதுக்கு மழுப்பணும்? நீங்களும் ஒரு வாரம் சும்மா தான் இருக்க போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க, வாங்களே குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து போய் படம் பார்த்துட்டு வருவோம். தேட்டரில் புது படம் போட்டிருக்காங்க, அதுலேயும் கதாநாயகி சம்மந்தப்பட்ட கதையாம், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, போஸ்ட் வேற ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்காம், வாங்க நாமளும் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அப்பா, ஓஹோ இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை தாத்தா, டே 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 போதுண்டா, ஓவரா பண்ணாத, சரியா? நீ அப்பாதான், உனக்கு நான் அப்பாங்கிறத மறந்துடாத, சினிமாவுக்கு போகிறோமா இல்லையா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு எல்லாரும் கேட்க சகுந்தலை அப்பா அமைதியா இருக்க, தங்காளம்மா, பாத்திரக்காரரு, பருத்தி பால்காரு, இட்லிக்காரம்மா இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது கம்பெனி முதலாளி பெரிய அம்மா வந்தாங்க. அப்ப எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. தங்காளம்மா, தங்காளம்மா, ஏய் பெரிய முதலாளி அம்மா வந்திருக்காங்க, எந்திரிங்க எந்திரிங்க. அம்மா வணக்கம், வாங்க உள்ள வாங்க, உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்ல தங்காளம்மா, அதுக்கு அந்த கம்பெனி முதலாளி அம்மா, என்ன தங்காளம்மா 2 நாளாக உன்னை கண்ணிலேயே பார்க்க முடியல, நானும் உன்னை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு இருந்தேன். நரேந்திரன் ஏதோ போஸ்டெல்லாம் சினிமா தேட்டரில் போட்டிருக்காப்லையா, எல்லாரும் ஒரே நியாயம்தான், அதுதான் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கு ஊரே, அந்த நியாயம்தான். பெத்தவ உனக்கு தெரியுமா விஷயம் அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்காளம்மா, இல்லைங்க நான் ஊர்லேருந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேங்க, நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும். நான் ஊரில் கொஞ்சம் நிறையா பிரச்சனையாக இருந்தது, அதை பார்த்துட்டு தான் வர வேண்டியதாகிடுச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த கம்பெனிக்காரம்மா, ஓ பாத்திர கடைக்காரம்மா, இட்லிக்காரம்மா, நீங்கள்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? தங்காளம்மா இன்னும் 2 நாளில் நரேந்திரனுக்கு காலேஜ் போக வேண்டியது இருக்கும், எல்லாம் என்ன ரெடி பண்ணியா, என்ன பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கலான் இருந்தேன். எல்லாம் சௌகரியம் தானே? உனக்கு என்ன வந்து உதவினாலும் என்கிட்ட கேளு, நான் பார்த்துக்கிறேன், சரியா அப்படின்னு அந்த கம்பெனி முதலாளி அம்மா சொல்ல, அதுக்கு தங்காளம்மா கண்டிப்பாக சொல்கிறேங்கம்மா, கண்டிப்பாக கேட்குறேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தம். என்னாச்சு தங்காளம்மா, ஊரே மகனை மெச்சி கொண்டாடும் போது நீ ஏன் வருத்தத்தில் இருக்கணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்காளம்மா, இதோ இந்த இட்லிக்கார அம்மாவும் பாத்திரம் விற்கிறவங்களும் இதோ பருத்திப்பால்கார் பசங்களையெல்லாம் அடுத்த காலேஜுக்கு படிக்க வைக்கணும், அந்த வசதியை நினச்சி தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானா, இதுக்கு போய் ஏன் தங்காளம்மா வருத்தப்படுற, நாங்கள்லாம் எதுக்கு இருக்கிறோம், நகை கடைக்காரரு, கம்பெனிக்காரன் நான், இன்னும் எத்தனை பேர் இங்கெல்லாம் இருக்கோம் துணி கடைக்காரன்னு, நாங்கள்லாம் பார்த்துக்க மாட்டோமா சொல்லு, இதுக்கு எதுக்கு வருத்தம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி சரி, எங்கே வைரநாதனை காணோம் அப்படின்னு கேட்டாங்க. அவரும் ஊரில் தான் இருக்காரு, வந்துருவார் இன்னைக்கு நைட்டெல்லாம் அப்படின்னு தங்காளம்மா சொல்ல, கம்பெனி முதலாளி அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு, இந்த போஸ்ட்டு பேரு புகழெல்லாம் பார்த்துட்டு நரேந்திரன் படிப்பை நிப்பாட்டிராத, படிக்கணும், இன்னும் மேலும் மேலும் படிக்கணும், அதுவும் கல்லூரி படிப்பு தான் ரொம்ப முக்கியம், சரியா? கல்லூரி படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் எது வேணாலும் பார்த்துக்கலாம், என்ன தங்காளம்மா அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்காளம்மாவும் சரிங்கம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரியே பார்த்துக்கலாம், படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. மீண்டும் அவளும் கவிதையும் பாகம் 10 நாம் கேட்போம். நன்றி.